பத்திரிகையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்களுடைய தொழிற்சங்கம் பெண் தொழிலாளர் சங்கம். பெண் தொழிலாளர் சங்கம் ஜாதி, மதம், அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் அமைப்புச்சாரா தொழிலாளர்களான வீட்டு வேலை செய்கிறவங்க, கட்டிட வேலை, மண் வேலை, தெரு வியாபாரம், சிறு வியாபாரிகள், தையல் தொழிலாளி அப்படின்ற அமைப்புச்சாரா தொழிலாளர் மத்தியில் அவங்களுக்கு நியாயமான கூலி வேணும், சட்ட ரீதியான சமூக பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கடந்த 25 வருடங்களாக போராடிட்டு வரோம். நம்மளுடைய பெண் தொழிலாளர் சங்கத்தில் கிட்டத்தட்ட 40 பெண் தொழிலாளர்கள் உறுப்பினர்களாக, 40,000 பெண் தொழிலாளர்கள் உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் குறிப்பாக பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சமூக பாதுகாப்பு அப்படின்றது கிடையவே கிடையாது. அதனால பெண் தொழிலாளர்களுக்கு, குறிப்பா அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம போராடிட்டு வரோம். தமிழகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டு வேலை தொழிலாளர்கள் தான் ரொம்ப அதிகம். இந்த வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு நம்ம தமிழகத்துல இருக்கிறது வாரியம் மட்டும்தான். ஆனா வாரியம் இப்ப எந்த அளவுல செயல்படுது அப்படின்றது நாங்க சொல்லிதான் தெரியணும்னு இல்லை. தொழிலாளர் நல வாரியம் அப்படின்றது பேர்ல மட்டும்தான் நலன் இருக்கு. உண்மையாவே வாரியத்துல நலன் கிடையாது. தொழிலாளர்களுக்கு எந்தவித நலனும் கிடையாது. 2018ல பல போராட்டங்களுக்கு அப்புறம் 2018ல வீட்டு வேலை தொழிலாளர்களை குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழே சேர்த்தாங்க. நம்ம கேட்டது லிவிங் வேஜ் கேட்கல, ஃபேர் வேஜ் கேட்கல, மினிமம் வேஜ் கேட்டதுலயே அதுவே 2018ல தான் வீட்டு வேலை தொழிலாளர்களை சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டு குறைந்தபட்ச ஊதிய சட்டம் இன்னைக்கு உள்ள விலைவாசிக்கு ஏத்த மாதிரி சம்பளத்தை நிர்ணயம் பண்ணுங்கன்னு சொல்லி மத்திய அரசு மாநில அரசுகிட்டையும் பல கோரிக்கைகள் கொடுத்துருக்கோம், பல போராட்டங்களை பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம மத்திய அரசுகிட்டையும் நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்துருக்கோம். இவ்வளவு போராட்டங்களுக்கு அப்புறம் கடந்த வருஷம் உச்ச நீதிமன்றத்துல வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழே சம்பளத்தை நிர்ணயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்க வழக்கு தொடுத்தோம். Okay sir.
என் பேர் சுமதி. நான் பெண் தொழிலாளர் சங்கத்தில் பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இந்த வீட்டு வேலை தொழிலாளர்களுக்காக குறைந்தபட்ச ஊதியத்துக்கு நிறைய மனுக்கள் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாநில அரசுக்கு தொழிலாளர் நல செயலாளரை சந்திச்சு நம்ம வந்து மனுக்கள் கொடுத்துருக்குறோம். மனுக்கள் கொடுத்து நமக்கு எந்தவித அவங்களோட தகவலும் கிடைக்காததுனால தான் இதை வந்து நம்ம கேஸ் ஃபைல் பண்ணோம். இந்த கேஸ் ஃபைல் பண்ணதே எதுக்காகன்னா, மத்திய அரசை வலியுறுத்தி ILO 189 வந்து வலியுறுத்தணும், அதை வந்து கொண்டு ரேட்டிஃபை பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த சட்டம் கேஸே ஃபைல் பண்ணோம். ஆனா அவங்க மாநில அரசு கிட்ட நாங்க எவ்வளோ பரிந்துரை பண்ண சொல்லி கோரிக்கைகள் கொடுத்துருக்கோம். இருந்தும் மத்திய அரசு தான் அதை வந்து பரிந்துரை செய்யணும். அதனால இந்த உச்ச நீதிமன்றத்துல இந்த கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கும் பொழுது அந்த வழக்கறிஞர் வந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டு ஒண்ணு மத்திய அரசுகிட்டையும் மாநில அரசுகிட்டையும் அறிக்கை வந்து கேட்டிருக்கலாம். இது வரைக்கும் வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கான என்ன குறைந்தபட்ச ஊதியம் இருக்கு, அதனோட அறிக்கை கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் இல்லாம மாநில அரசு மறுபடியும் விசாரிக்கும், அவங்க தான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் தீர்ப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. மாநில அரசு கிட்ட நாங்க வந்து நிறைய மனுக்கள் கொடுத்து குறைந்தபட்ச ஊதியத்துக்காக பேசி அவங்க வந்து ஒரு குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து போட்டிருக்காங்க. அது என்னன்னா ஒரு 48 ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு அப்படின்னு சொல்லி அதை ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அது இது வரைக்கும் அந்த டிஏவையும் மறுபரிசீலனை பண்ணவே இல்லை. அதனாலதான் இதை தொடர்ச்சியான குறைந்தபட்ச ஊதியத்துக்காக இந்த மனுவை வந்து நாங்க வந்து ஒரு வழக்கா பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வழக்கு வந்து இப்போ வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசையும் அறிக்கை கேட்டு அடுத்தமா வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கான என்ன நிலைன்றத நமக்கு வந்து வழக்கறிஞர் வழங்காம அந்த நீதிபதி வந்து சங்கங்கள் வந்து கொடி பிடிப்பாங்க, மக்களை ஒன்று சேர்த்து பிரச்சனை பண்ணுவாங்க. வீட்டு வேலை தொழிலாளர்களா இருந்தாலும் அவங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை கொண்டு வந்தா முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் நிறைய இது சண்டைகள் வரும். அது மட்டும் இல்லாம வேலைகள் கிடைக்காது அப்படின்னு ஒரு பெண்கள் அதிகமா வேலை செய்யற ஒரு வீட்டு வேலை தொழிலாளர் மத்தியில அவங்கள ஒரு பயமுறுத்துற மாதிரி அவங்க சங்கமா இணைஞ்சு அவங்க செயல்படுற அவங்களோட உரிமைகளை கேட்க வரும் பொழுது அவங்கள ஒரு நீதிபதியே அவங்கள வந்து முடக்கிற மாதிரி இந்த தீர்ப்பு வந்து இருக்கு. இன்னும் தீர்ப்பா இன்னும் வழங்கல, ஆனாலும் இந்த வழக்கை விசாரிச்சு இந்த தகவல் வந்திருக்குது. இது மட்டும் இல்லாம வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழே கொண்டு வந்தா நிறைய பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும், முதலாளி தொழிலாளி வேலையின்மை போகும் அப்படின்னு சொல்றாங்க. குறைந்தபட்ச ஊதிய சட்டத்துக்கு கீழே இருக்கும் பொழுது வேலை எப்படி போகும்? அந்த சட்டத்துக்கு கீழே வந்தாதான் அவங்களுக்கு லீவு கிடைக்கும், அவங்களுக்கு வேலைக்கான உத்தரவாதம் இருக்கும். இப்ப 2 நாள் வேலைக்கு வரலன்னு சொன்னா அவங்களை வேலையை விட்டு எடுத்துடுறாங்க, அவங்களுக்கான உத்தரவாதம் இல்லை. அவங்க வேலைக்கான உத்தரவாதம்லாம் கிடைக்கணும்னா இந்த குறைந்தபட்ச ஊதியத்துக்கு கீழே சட்டத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி ILO கொண்டு வந்த 189 வந்து அமுல்படுத்தணும். அதுக்கு மத்திய அரசுக்கு இவங்க பரிந்துரை செய்யணும். இதுக்காக தான் இந்த வழக்கை நாங்க போட்டிருக்கோம். இந்த வழக்கை மறுபரிசீலனை செஞ்சு இந்த வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு நியாயமான குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
பெண் தொழிலாளர் சங்கம் சார்பில் நான் சுஜாதா, பெண் தொழிலாளர் சங்கம் தலைவராக இருக்கேன். நம்ம பல ஆண்டு இந்த மாதிரி சம்பளம் பத்தலைன்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டம் மக்கள் மத்தியில் போய் பேசிட்டு இன்னைக்கு நம்ம சென்னை பொறுத்த வரையிலும் ஒரு 10,000 தொழிலாளி மட்டும் இருக்கிறாங்க நம்ம யூனியன்ல. ஆனால் கவர்மெண்ட் அதிகாரி எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதுவரை வாரியமே ஒரு 13-14,000 தான் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ பின்தங்கியமான தொழிலாளி மத்தியில தான் நம்ம பேசுறோம். அண்ட் அவங்களுக்கே ஒரு வழிமுறை காட்டுறதுக்கே உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கிட்ட போயிருக்கோம். ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு அது கொஞ்சம் நான் விளக்கமாக சொல்லிடுறேன். சுப்ரீம் கோர்ட் முக்கியமான 40 நிமிஷத்துல வக்கீல் எந்த அளவுக்கே பல சட்டங்கள் எல்லாம் பேசி இந்த மாதிரி மினிமம் வேஜ் கொடுக்கலன்னா அது அடிமை வேலை பார்க்குற மாதிரி இருக்குது, இல்லை மினிமம் வேஜஸ் கொடுக்கலன்னா இது ஃபோர்ஸ் லேபர், அந்த மாதிரி சட்டங்கள் இருக்குது. ஸோ மினிமம் வேஜ் கண்டிப்பாக எந்த நாட்டில் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி தான் நம்மளுடைய வக்கீல் அங்கே கோர்ட்ல பேசியிருக்காங்க. ஆனால் அதுக்கு பதில் ரொம்ப கஷ்டமான இருக்குது. இது ஒரு குடும்ப தலைவரோ இல்லை இது அவங்க ஒரு சம்பளம் வாங்குற தொழிலாளி இல்லை அவங்க ஒரு லேபர் கமிஷனர், இது ஒரு அதிகாரி இல்லை ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அவங்க கிட்ட நம்ம போய் கேட்கல. அது நம்ம கேட்டுட்டே இருக்கிறோம். நம்ம கான்ஸ்டிடியூஷன், அரசியல் சட்டம் காப்பாத்துறதுக்கே சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கிட்ட நம்ம போயிருக்கோம். ஸோ இங்கே போயிருக்கோம்னா நம்ம ஒரு கான்ஸ்டிடியூஷனலா ஒரு பாதுகாப்பு கேட்டுறதுக்கே போயிருக்கோம். நம்ம மட்டும் இல்லை, நம்ம போல 10 சங்கங்கள் பல மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. இதுல கர்நாடகா, தெலுங்கானா, குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் மாநிலம், அப்புறம் மேற்கு வங்காளம், மேகாலயா, இந்த மாதிரி 10 மாநிலத்திலேருந்து. இது சம்பளம் எப்படி கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும், அதை ஏன் நிர்ணயம் பண்ணணும், அதுக்கான ஒரு உத்தரவு போய் கேட்கிற போது அவங்க இல்லை இல்லை இதே பிரச்சனை வரும். அப்புறம் அவங்க திசை திருப்புறதுக்கே சங்கங்கள் எல்லாமே கொடி பிடிச்சிதாங்க, ஜண்டா யூனியன் கொடி பிடிச்சிதாங்க, அவங்க பிரச்சனை உருவாக்குறாங்க. அவங்க நம்மளுடைய நாடுடைய மெயின் காரணம் நம்ம என்ன இண்டஸ்ட்ரியலைசேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு மெயின் காரணம் யூனியன் தான். இப்படியெல்லாம் அவர் பேசுகிற தலைவர் ஒரு நாட்டுடைய சிஜிஐ சட்ட ரீதியாக 1919ல, ஒரு 100 வருஷம் முன்னாடி, நம்ம விடுதலை வாங்குறதுக்கு முன்னாடி, நம்ம ஐஎல்ஓ கான்ஸ்டிடியூட் பண்ணும்போது இந்தியா நாடே அதோடைய ஒரு பங்கேற்பு இருந்து சட்டம் கொண்டு வந்து, ஒரு சீஃப் ஜஸ்டிஸ்க்கு உலக ரீதியாக சட்டம் தெரியணும். ஐஎல்ஓ சட்டம் இருக்கணும், யூஎன்ல Universal Declaration of Human Rights இருக்கணும். இன்னும் 1970ல யூஎன் இன்னொரு சட்டம் கொண்டு வந்தாங்க, சிடான்னு சொல்லிட்டு. அது ஒரு Convention for Equality and Non Discrimination and Against Violence of Women. So இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் கீழே தான் நம்ம இதெல்லாம் கேட்கணும். ஈவன் இந்தியன் கவர்மெண்ட்ஸ் உடைய லாஸ் எல்லாமே வெவ்வேறு சட்டம் தான் எடுத்துட்டு பெஸ்ட் லாஸ் தான் நம்ம கான்ஸ்டிடியூஷனில் வந்தது. இப்போ we are in 2026. இந்த நூற்றாண்டே ஒரு கால் பாகம் முடிஞ்சிச்சு. இன்னும் நம்ம கேட்குறது இப்படி கேட்கணும், முறையாக கேட்கணும். வீட்டு வேலை பார்க்குறாங்க, அவங்க முறையாக அவங்க எம்ப்ளாயர்ஸ்க்கே கேட்குறாங்க. ஆனால் ஒரு ஒரு எம்ப்ளாயர், ஒரு ஒரு ஒர்க்கர் இந்த முடிவு செய்ய முடியாது. இதே ஒட்டு மொத்தமாக ஒரு சமூகத்தில் இது ஒரு கூட்டு வருது. அதனால தான் சட்டங்கள் இருக்கு. ஆனால் இந்த மோடி அரசாங்கம் சட்டங்கள் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க. 44 சட்டங்கள் எல்லாம் எடுத்துட்டு ஒரு நாலு கோட் வந்தது. அந்த நாலு கோட் கொண்டு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க? அமைப்பு சாராத தொழிலாளர்கள் கண்டிப்பாக இதில் ஒரு பங்கேற்பு இருக்கும், அவங்க இங்க கொண்டு வருவோம். மெயின் ரீசன் ஒரே சட்டம் ஒரே நாடுன்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. ஆனால் என்ன ஆயிருக்குதுன்னா கடைசியில் சட்டமே இல்லை. கோட் ஆஃப் வேஜஸ், அந்த நாலு கோட்ல எந்த விதமான ஒரு கட்டிட தொழிலாளி இருக்கட்டும், வீட்டு வேலை தொழிலாளி இருக்கட்டும், எந்த விதமான அமைப்பு சாராத தொழிலாளர் இருக்கட்டும், இன்னைக்கு வெவ்வேறு விதமான இப்போ தொழிலாளி இருக்காங்க. கான்ட்ராக்ட், ஃபிக்ஸ் டேர்ம், இந்த அப்ரெண்டிஸ், இன்னும் புது புது செக்ஷன்ஸ் வருது. அவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்க, கிராச்சுட்டி வரும் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பின்னாடி. இப்படி இப்படி வரும்போது நமக்கே தெரியும் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. இதே ஒரு சாதாரண தொழிலாளிக்கு இல்லைன்னு சொன்னா கவர்மெண்ட்டுடைய அதிகாரி தான் இன்னைக்கு அவங்க டிஏ வாங்குறாங்க, அது பேரம் பேசுறாங்க. இன்னும் எட்டாவது பே கமிஷன் வந்திருக்குது.
அவங்க 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் 3 லட்சம் கூட சம்பளம் வாங்குறாங்க. அது 50% கண்டிப்பாக அவங்க பென்ஷன் வாங்குறாங்க. ஆனால் அன்றாட கூலி வேலை தொழிலாளர்களுக்கு ஒரு 1000லேருந்து 1200 தான் பென்ஷன் பண்ணியிருக்காங்க. திமுக கவர்மெண்ட் கூட இதே கவனிக்கணும். இப்போ தீர்ப்பு நம்ம விரோதமா போயிருக்கும் போது நம்ம திரும்பி ஃபைட் பண்ணி இந்த கேஸ் ரீஓப்பன் பண்ணணும் தான் நம்மளுடைய கோரிக்கை. இந்த கேஸ் நீதிபதி திரும்பி ரீஓப்பன் பண்ணி கண்டிப்பாக ஒரு வீட்டு வேலை தொழிலாளர்களுடைய குரல் கேட்டு அவங்க தீர்ப்பு போடணும்.
2018 வீட்டு வேலை தொழிலாளர்களை குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழே சேர்த்தாங்க. சேர்த்துட்டு அவங்களுக்கு இப்ப ஒரு மணி நேரத்துக்கு சம்பளம்னு பாத்தீங்கன்னு சொன்னா டிஏ வந்து இது பண்ணல, ரிவைஸ் பண்ணல, 43 ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தொழிலாளி அவங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத சம்பளம்னா அதுக்கு பேர் என்ன? தமிழகத்துல கொத்தடிமை தொழிலாளர்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தொழிலாளி அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலன்னு சொன்னா அந்த தொழிலாளர்களை நம்ம என்ன சொல்லலாம்? நம்மளுடைய வழக்கு போன வருஷம் ஃபுல்லா வீட்டு வேலை தொழிலாளர்களை திரும்ப ஆய்வு செஞ்சுதான் உச்சநீதிமன்றத்துல நம்ம வழக்கு தொடுத்தோம். குறைந்தபட்ச ஊதியத்திற்கு கீழே, சட்டத்தின் கீழே நியாயமான சம்பளத்தை தொழிலாளர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வழக்கு தொடுத்தோம். இந்த வழக்கை பரிசீலனை பண்ற அன்னைக்கு கடந்த 29 ஜனவரி 29ஆம் தேதி தான் வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு உச்சநீதிமன்றத்துல. எடுக்கிறதுக்கே நீதிபதி தயங்குனார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு தொழிலாளர் சம்பந்தப்பட்டது. இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டு வேலை தொழிலாளர்கள் சொன்னாவே அவங்க வந்து பெண்கள் தானே அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த வழக்கை எடுக்கிறதுக்கே அவர் தயங்கினார் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இந்து பத்திரிகையெல்லாம் சொல்றாங்க. அவர் கொடுத்திருக்க கருத்து நம்ம வந்து நீதிபதியை விமர்சிக்க இல்லை, அவர் சொன்ன கருத்தை மட்டும்தான் நம்ம பேசுறோம். அந்தந்த மாநில அரசு குறைந்தபட்ச ஊதியத்தின் கீழே வீட்டு வேலை தொழிலாளர்கள் சம்பளத்தை நிர்ணயம் பண்ணுங்க, இதை வந்து யார் வேணாலும் சொல்லலாம். ஒரு தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய அதிகாரத்தில் உள்ள உச்சநீதிமன்ற நீதிபதி இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லி அந்த வழக்கை முடிக்கிறது வந்து சரியானது அல்ல, இல்லையா? மத்திய மாநில அரசுகள் வந்து ஒரு 2 மாசத்துக்குள்ள அந்தந்த மாநிலத்துக்கு எவ்வளவு சம்பளத்தை பிக்ஸ் பண்றீங்க, அதுக்கான அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்றத உச்ச நீதிமன்றத்துல உடனே தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருந்தா கூட நல்லதா இருக்கும். ஆனா அந்தந்த மாநில அரசு பண்ணட்டும். அது மட்டும் இல்லாம தொழிற்சங்கங்கள் எல்லாமே கொடி பிடிக்கிறவங்க தான், போராட்டம் பண்றவங்க தான். அவர் வந்து வரலாறை வந்து எல்லாரும் திரும்பி பார்க்கணும். எல்லாமே போராட்டங்கள் மூலமா தான் வந்திருக்கு. சுதந்திரமே போராட்டங்கள் மூலமா தான் வந்திருக்கு.
அதனால எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, அவர் வந்து பாக்குறது வீட்டு வேலை தொழிலாளர்னு சொன்னா அவர் ஒரு முதலாளி மாதிரி தான் பார்த்திருக்காரு. ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது வீட்டு வேலை தொழிலாளர்லாம் பெண்கள், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் பார்த்திருக்காரு. அப்படிதான் நாங்க வந்து பாக்குறோம். அதனால எங்களுடைய பெண் தொழிலாளர் சங்கத்தின் கோரிக்கை என்னன்னு சொன்னா, நம்மளுடைய சங்கம் மட்டும் இல்லை, நம்மளுடைய சங்கம் தான் அந்த வழக்குல பிரதானமா இருந்திருக்காங்க. நம்மளோட சேர்ந்து 10 தொழிற்சங்கங்கள் வந்து கேஸ் போட்டிருக்காங்க, சேர்ந்து தான் போட்டது. அதனால எங்களுடைய கோரிக்கைகள் என்னன்னு சொன்னா, இந்த வழக்கை மறுபரிசீலனை பண்ணணும். ஒரு தேவையில்லாத வழக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா திரும்ப திரும்ப வழக்கு விசாரணை தேதி கொடுக்குறாங்க. ஆனா இந்த நம்மளுடைய வீட்டு வேலை தொழிலாளர்களை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே நாள்ல கேஸை முடிச்சிட்டாரு. அதனால வழக்கை திரும்ப மறுசீலனை பண்ணணும். அந்த வரக்கூடிய விசாரணையில வீட்டு வேலை தொழிலாளர்களுடைய வாழ்க்கை நிலையை வந்து கண்டிப்பா கருத்தில் கொள்ளணும். தொழிலாளர் வளர்ச்சி தான் நாட்டின் வளர்ச்சின்னு சொல்லி பேசுறதுல வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை மாத்தி காட்டணும். தொழிலாளர்கள் இன்னமும் அடிமைத்தனத்துல தான் இருக்காங்க, வீட்டு வேலை தொழிலாளர்கள் இருக்காங்கன்றது ஒரு நம்ம வந்து வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால நம்மளுடைய தமிழக அரசை நாங்க கேட்டுக்கிறோம், குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழே வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு இன்றைய விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி இன்னமும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னமும் 7000, 8000, 1000, 2000 கூட வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரம் உயரணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நியாயமான சம்பளத்தை கொடுக்கணும். இந்த இப்ப உள்ள சூழ்நிலையில மாசம் 21,000, 22,000 இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. அதுல வீட்டு வேலை தொழிலாளர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தனித்த பெண்கள் உள்ள செக்டர் அது.
இப்ப எவ்வளவு வாங்குறீங்க, எவ்வளவு கேட்குறீங்க?
பணம்
நம்ம இன்னும் பணம் முடிவு பண்ணல.
இல்ல,
அது அரசே வந்து கணக்கீடு பண்றாங்க இல்லையா, ஒரு குடும்பத்துக்கு 4 பேருன்னு சொல்லி கணக்கு பண்றாங்க. அவங்களுக்கு இடம் வேணும், உணவு வேணும், ட்ரெஸ் வேணும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்கு. அதை பார்த்து பண்ணுங்க. நாங்களும் எங்களுடைய ரிப்போர்ட்டை கொடுக்குறோம், நாங்களும் அறிக்கையை கொடுக்குறோம்.
மேடம், இப்ப நீங்க நிர்ணயிச்சிருக்கீங்களா?
அனைத்து தொழிலாளர்கள் இப்போ துப்புரவு வேலை பார்க்குறாங்க, அந்த சுகாதாரம் தொழிலாளர்கள், டீச்சர்ஸ், அவங்க இப்போ நர்சஸ் இன்றைக்கு 20,000 கீழே தான் சம்பளம் வாங்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் பெண்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னா அடிமட்டத்துல தான் இருக்கிறாங்க. சமூகத்துல தமிழ்
அதெல்லாம் புரியுது.
அனைத்து பெண்களுக்கு கிட்டத்தட்ட எந்த தொழில செய்கிறாங்க அவங்க 25,000 ரூபாய் மாதம் சம்பளம் இருக்கணும்.
முதல்ல உடலுறுப்பு தொழிலாளர் நலவாரியம் தான் இருந்துச்சு. நம்மளுடைய போராட்டங்களுக்கு அப்புறம் தான் 2006ல வீட்டு வேலை தொழிலாளர்கள்னு சொல்லி தனி வாரியம் கொண்டு வந்தாங்க. அது வாரியம் தனியா கொண்டு வந்தாலும் அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே கொடுக்குற இன்னும் இப்பவும் கொடுக்குறாங்க, அதே 1200 தான் பென்ஷன். ஆனா இப்ப எம்எல்ஏக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க ஒரு தடவை இருந்தா கூட போதும், அவங்க வாங்குற சம்பளத்துல பாதியா பென்ஷனா வாங்குறாங்க.
ஆனா பெண்களுக்கு வந்து இன்னமும் 1200 அப்படின்னு தான் பென்ஷன் வருது. படிப்புக்கான உதவித்தொகைகள்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் கம்மி, இன்னும் 1000 அப்படின்னு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் கேட்டீங்கன்னா வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு நிதி ஒதுக்கலை. நாங்க 1% லெவி நிதி ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசை நாங்க பலமுறை வலியுறுத்திட்டு இருக்கோம். ஏன்னு பாத்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர்களுக்கும் வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கும் அவங்க கொடுக்குற வாரியத்திலிருந்து கொடுக்கப்படுற உதவி தொகைகள் வந்து வேறுபடுது. தொழிலாளர்னாவே எல்லாம் ஒண்ணுதான். அதனால அவங்களுக்கு எல்லாருக்குமே உதவி தொகைகள் ஒரே மாதிரி கொடுங்கன்னு கேட்டா வீட்டு வேலை தொழிலாளருக்கான நிதி கிடையாது, நிதி ஒதுக்குங்க.
இந்தியா தமிழ்நாடு முதலமைச்சர், சாரி, உங்க சைடில் இருக்கக்கூடிய கோரிக்கை.
வீட்டு வேலை இந்த குறைந்தபட்ச ஊதியத்தின் கீழே வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு இப்ப உள்ள விலைவாசிக்கு ஏத்த மாதிரி மாசம் 25,000 சம்பளம் கண்டிப்பா வேணும். நல வாரியம் வந்து பேரளவுல இருக்க நல வாரியத்தை தொழிலாளர்களுக்கு உண்மையான நல வாரியம்னா தொழிலாளர்களுக்கு ESI மற்றும் அந்த உதவி தொகைகள்லாம் உயர்த்தி வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம். வீட்டு வேலை தொழிலாளருக்கு லீவே கிடையாதுங்க. ஒரு கூட்டத்துக்கு வர லீவுன்றது தொழிலாளிக்கு எவ்வளவு முக்கியம். வாரத்துல ஒரு நாள் லீவ் கொடுங்க அப்படின்னு சொல்லி பல வருஷங்களா நாங்க கோரிக்கை கேட்டிருக்கோம். அதனால கண்டிப்பா வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு வாரத்துல ஒரு நாள் விடுமுறை, சம்பளத்துடன் கூடிய விடுமுறை கண்டிப்பா வேணும்.
இதே மாதிரி சட்டம் அங்கீகார தொழிலாளர்.
என் பேர் சுமதி, சென்னை மாவட்ட செயலாளர். சுஜாதா, தோழர் சுஜாதா அவங்க பெண் தொழிலாளர் சங்கத்தின் தலைவர். தோழர் சுமதி பெண் தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர். சந்தனமாரி பெண் தொழிலாளர் சங்கத்தின் பொருளாளர்.
Okay okay okay.